இந்தியாவுக்கு எதிரான உணர்வு வந்து அங்கே தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குது. ஆன்டி இந்தியா ஃபீலிங் வந்து உச்சத்தில் இருக்குது. அதுக்கு காரணம் அங்கே உள்ள ஷேக் ஹசீனா பண்ண அட்டூழியங்களுக்கு மோடி கவர்மெண்ட் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த போக்கு தொடருமே ஆனால் நிச்சயமாக வந்து இந்தியா வந்து ஒரு நெருக்கடியை சந்திக்கும். கோர் ஓட் பேங்க்கு கிட்ட நம்ம ஹிந்துத்துவாவை கைவிட்டதால தான் சீட்டு குறைஞ்சது, தனி மெஜாரிட்டி இல்லாமல் போச்சு. அதனால் நம்ம வந்து பழைய ரூட்ஸுக்கு போவோன்றதுனால தான் வந்து அவங்க இப்போ இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் வந்து வக்ஃப் சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதற்கு எதிர்ப்பு வந்த பிறகு அதை இந்த ஜனவரியில் இந்த அம்மா எலெக்ட் ஆகி வராங்க. எதிர்கட்சிகள் மொத்தமாக புறக்கணிச்ச தேர்தலில் ஷேக் ஹசீனா ஜெயிச்சு வராங்க. முந்நூறு சீட்டில் இரநூறு சீட் ஜெயிக்கிறாங்க. கம்ப்ளீட்லி எலெக்ஷன் ரிக்டு, மோசடி. இந்தியா தான் அந்த தேர்தலை மோசடி தேர்தலை ரிக் பண்ணி நடத்துச்சுன்றது தான் அங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ப்ரோ சைனீஸ் லைன் எடுத்தது அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கியிருக்கு. அன்யூஷுவலான கோபம். இத்தனைக்கு இந்த அம்மாவோட விசாதான் அவன் ரத்து பண்ணியிருக்கான். எல்லாரையும் இந்த அம்மா பகைச்சது இந்தியாவை நம்பி பகைச்சாங்க. பட் மோடி இருக்கும்போது இருபத்தி ரெண்டுல நடந்ததை விட இப்ப நடந்ததை விட இருபத்தி ரெண்டுல அதிகமாக நடந்ததுங்க. அப்ப வாயை திறக்கல இவனுங்க. ஆனா இப்ப விஷமத்தனமா பிஜேபி என்ன பண்ணுதுன்னா இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையையும் இந்துக்களுக்கு எதிரான கலவரமா மாற்ற முயற்சி பண்ணுது. இது ரொம்ப அயோக்கியத்தனமானது.
அகண்ட பாரதம் குறித்து அதிக அளவில் பேசுறது பாஜக தானே
இப்பெல்லாம் இப்போ இப்படி அமைதியா இருக்காங்க, இப்ப அதை பேசாம இருக்காங்க. எப்படிங்க அகண்ட பாரதம் பேச முடியும்? அது இல்லை பேசுவாங்க.
பேசுனாங்க சார். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்.
அது பேசுறது என்னங்க, வாய் தான் இருக்குல்ல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
என்ன ஃபெலிக்ஸ்?
நம்ம அண்டை நாடான வங்கதேசத்தில் நடந்திருக்கிற அரசியல் மாற்றம், அங்க பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவங்க நாட்டை விட்டு வெளியேறினாங்க, இந்தியாவில் வந்து தஞ்சமடைந்தாங்க. அங்க இளைஞர்களின் போராட்டம் ரொம்ப தீவிரமாக இருந்தது. இன்னும் கூட அது அடங்கலை. பிரதமர் பதவி விலகணுன்றதான் கோரிக்கை. ஆனால் அதன் பிறகும் அங்கே ஒரு பதட்டமான சூழல் தான் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இந்தியாவும் அது போல மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏற்கனவே இலங்கையில இந்த மாதிரியான ஒரு சூழலை பார்த்தோம். இந்தியாவிலும் சிறுபான்மையினருக்கு எதிரான அந்த விஷயங்கள் அதிகமாக பேசப்படுறதுனால இந்தியாவிலும் நடக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. இதுல உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இப்போ இந்தியாவில் வந்து இந்த மாதிரி இப்போ இலங்கையில் நடந்த மாதிரி பங்களாதேஷில் நடந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நியர் ஃப்யூச்சர்னுவாங்க. அடுத்த சில ஆண்டுகளில், அடுத்த சில மாதங்களிலோ அல்லது ஓரிரு ஆண்டுகளிலோ நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இந்த நிலைமை தொடர்ந்ததுன்னா, அதாவது இப்போ மோடி அரசு வந்த பிறகு கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மூன்று மாதங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதங்களில் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்கள் மட்டுமல்லாமல் பேச்சுக்களும் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கின்றன. அந்த பெர்செப்ஷன், அதாவது சிறுபான்மையினருக்கு எதிரான அரசாக இது இருக்கிறது என்ற பர்செப்ஷன் சிறுபான்மையின மக்கள் மத்தியில் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருக்கு.
கோர் ஓட் பேங்க்கு கிட்ட நம்ம ஹிந்துத்துவாவை கைவிட்டதால தான் சீட்டு குறைஞ்சது, தனி மெஜாரிட்டி இல்லாமல் போச்சு. அதனால் நம்ம வந்து பழைய ரூட்ஸுக்கு போவோன்றதுனால தான் வந்து அவங்க கன்வர் யாத்ராவில் வந்து அந்த மாதிரி ஓனர்ஸ் பேரெல்லாம் எழுதி போடணும்னு சொன்னது. இப்போ இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் வந்து வக்ஃப் சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதில் எதிர்ப்பு வந்த பிறகு அதை நாடாளுமன்ற செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் அசாமில் முதலமைச்சர் ஒரு சீரியல் அஃபெண்டர் அவர் ஹேமந்த் பிஸ்வாஸ், இந்துக்களும் முஸ்லீம்களும் ப்ராப்பர்ட்டியை விற்றாங்கன்னா அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணுன்றாரு. இந்துக்கள் முஸ்லீம்களுக்கு விற்றாலும் முஸ்லீம்கள் இந்துக்களுக்கு விற்றாலும் லேண்ட் ஜிஹாத்துன்றாரு.
லேண்ட் ஜிஹாத்ன்ற பேர் பேர்ல சொல்றது.
யூபியில் வந்து லவ் ஜிஹாத் பண்ணி கல்யாணம் பண்ணால் ஆயுள் தண்டனைன்றாங்க. இந்த போக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னால் இல்லாமல் இருந்தது இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. முப்பத்தி ரெண்டு சீட்டு குறைஞ்சு தனி மெஜாரிட்டி இல்லாமல் போனது காரணம் நம்மளோட கோர் ஐடியாலஜி, சோகால்டு ஐடியாலஜி வந்து வெளியில் போனதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த போக்கு தொடர்மையானால் நிச்சயமாக வந்து இந்தியா வந்து ஒரு நெருக்கடியை சந்திக்கும். இலங்கையில் நடந்த மாதிரி பங்களாதேஷில் நடந்த மாதிரி தெருக்களில் இறங்கி அதிபயங்கரமான உங்களுக்கு வந்து மக்கள் எழுச்சி என்பது இந்தியாவில் வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அங்கே வந்து எல்லா தரப்பினரும் சேர்ந்து தான் அடித்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இலங்கையில் எல்லாருமே சேர்ந்தாங்க, இவங்க சிங்களர்கள் பௌத்தர்கள் எல்லாரும் சேர்ந்து அடித்தாங்க.
தமிழர்கள், சிங்களர்கள் எல்லாரும் சேர்ந்து
இங்கே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் வந்து இந்தியர்கள் வந்து பத்தொன்பதாயிரம் பேர், அதில் மாணவர்கள் ஒன்பதாயிரம் பேர், ஹிந்து பாப்புலேஷன் ரொம்ப கம்மி தான். ஆகவே அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இங்கே வருவதற்கு வந்து I think வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கணும். அதாவது எங்கெல்லாம் ஜனநாயகம் வந்து தாக்குதலுக்கு உள்ளாகுதோ, எங்கெல்லாம் எலக்ட்ரல் ப்ராசஸ் வந்து டெஸ்ட்ராய் ஆகுதோ, எங்கெல்லாம் வந்து மீடியா சுதந்திரம் வந்து அழிக்கப்படுதோ, கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுதோ, அங்கெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இது நடந்தே தீரும். ஒன்று ஆர்மி வந்து நிற்கும், இல்லை மக்கள் வந்து நிற்பாங்க. எதிர்கட்சிகளை அவங்க முடக்கினாங்க. எந்த லெவலுக்கு முடக்கினாங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான எதிர்கட்சி தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கான எதிர்கட்சி தொழில் தொண்டர்களும் தலைவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற பொது தேர்தலை எதிர்கட்சிகள், ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் புறக்கணித்தன. யோசிச்சு பாருங்க, தேர்தலில் வந்து முந்நூறு சீட்ல இரநூறு சீட் ஜெயிச்சாங்க.
எதிர்கட்சிகளே இல்லாம அவங்க ஜெயிச்சாங்க. ஷேக் ஹசீனா
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்த டிஜிட்டல் பில்லில் வந்து அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் தேச துரோகிகளாக சித்தரிக்கப்பட்டு, அது பத்திரிகையாளராக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அறிஞர்களாக இருக்கலாம், கல்வியாளர்களாக இருக்கலாம், திருவாளர் பொதுஜனமாக இருக்கலாம், அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள் அல்லது கொல்லப்பட்டார்கள். கடந்த ஒரு மாதத்துல மட்டும் ஃபிலிக்ஸ், அரசாங்கத்தோட கண கணக்கின்படி ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிராக நடந்த அந்த போராட்டம், அந்த இடஒதுக்கீடு, அந்த எழுபத்தொன்னுல பங்களாதேஷ் உதயமான பொழுது நடந்த அந்த போராட்டத்தில் உயிர் நீத்தவர்களுக்கான வாரிசுகள், நம்ம ஊர் மாதிரி இடஒதுக்கீடு இல்லை அது, அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கான வாரிசுகள்லாம் ஐம்பது வருஷமாக நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுப்பீங்க. அதாவது அதில் செத்தவனோட புள்ள, புள்ளையோட புள்ள, புள்ளைக்கு புள்ள, பேரன், கொள்ளு பேரன் வரைக்கும் வந்திருக்குது. அதில் அவாமி லீக் ஆளுங்களையும் இவங்க கொண்டு போய் சேர்த்ததோட விளைவு தான் அந்த போராட்டம். அதில் முப்பது பர்சன்ட் உங்களை இடஒதுக்கீடு கொடுக்கணும் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. போராட்டத்துக்கு பிறகு அஞ்சு பர்சன்ட் ஆகுது. பட் அந்த மாணவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டம் ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க், அது மெயின் ரீசன் கிடையாது. மெயின் ரீசன் வந்து அதீதமான வேலை வாய்ப்பு. மூணு கோடியே இருபது லட்சம் பேர் அதிகாரப்பூர்வ கணக்கின்படி வேலை இல்லாமல் இருக்காங்க.
மக்கள் தொகை பதினேழு கோடி, மூணு கோடி இருபது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்காங்கன்னா ஆறில் ஒருத்தனுக்கு வேலை இல்லை. விலைவாசி விண்ண முட்டுது. இன்னொரு பக்கம் வளர்ச்சி அங்கே இருந்திருக்கு, ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் நிறைய வளர்ச்சி இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்தது, பின்னலாடை ஏற்றுமதியில் இந்தியாவை விஞ்சி அவங்க முன்னால் போயிட்டாங்க. அதீதமான தொழிலாளர் உரிமைகள் அடக்கப்பட்டன. அதாவது பதினஞ்சு பதினாறு வயசு சிறுவர் சிறுமியர் வந்து வேலையில் உட்படுத்தப்பட்டார்கள். அதனால தான் வந்து ஐரோப்பாவும் அமெரிக்காவும் தடைகளை விதிச்சாங்க, சைல்ட் லேபர் இருக்குன்ட்டு. நம்ம விட அதிகமாக G D P seven point two percent வந்தது. ஆனால் இது எல்லாம் இருந்தும் ஒரு பக்கம் இந்த வேலையில்லா திண்டாட்டமும் எதிர்கட்சிகளை மொத்தமாக தூக்கி உள்ளே போட்டதும் மீடியாவை க்ரஷ் பண்ணதும் அரசுக்கு எதிராக பேசுகிறவங்களெல்லாம் சிறையில் தூக்கி போட்டதும் மிகப்பெரிய கலவரமாக இதை ஒரு ஸ்பார்க்காக வச்சு இடஒதுக்கீட்டை வச்சு வெடிச்சப்ப கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் அரசாங்கத்தோட புள்ளி விவரங்களின்படி நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் துப்பாக்கி சூட்டில். போலீஸ் இராணுவம் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ஷேக் ஹசீனா தப்பித்து வ திங்கட்கிழமை வருகிறார். அன்றைக்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வரையில் நடந்த துப்பாக்கி சூட்டில் நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதிகாரப்பூர்வமாக. நானூறு பேர் அதிகாரப்பூர்வமான அது நீங்கள் எப்பயுமே கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் ஃபிகர் சொன்னாலும் ஒன் is to four தான் அது. ஸோ குறைஞ்சது ஆயிரம் பேராவது ஒரு மாதத்தில் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ இவ்வளவு பெரிய நெருக்கடி வரும்போது ஒரு கட்டத்தில் இராணுவத்தாலேயும் அவங்கள காப்பாற்ற முடியாத சூழல் வருது. அதனால தான் அவர் வந்து உயிர் தப்பிச்சா போதும், நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் உங்களுக்கு டைமு, எங்களால் அவங்கள காப்பாற்ற முடியாதுன்னு இராணுவம் சொன்னதால் ஹெலிகாப்டரில் ஏறி தப்பிச்சு விமான தளத்துக்கு வந்து அங்கேருந்து வந்து திரிபுரா வந்து திரிபுராலேருந்து கல்கட்டா வந்து மேலேயே சுற்றிட்டு அப்புறம் ஹிண்டன் ஏர்பேஸ் உத்தரப்பிரதேஷ் பார்டரில் இருக்குது டெல்லி, அங்கே வந்து அம்மா இறங்கியிருக்காங்க. இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல, டெல்லி உள்ளே இருக்காங்களா அந்த ஏர்பேஸில் இருக்காங்களான்னு தெரியல. ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஜனநாயகம் எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் எதிர்கட்சிகளின் குரல் வலை நெரிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரம் ஒடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நிலைமை கண்டிப்பாக வந்தே தீரும். இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
இல்லை, சர்வதேச நாடுகளின் அழுத்தம் கூட இதுல இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ பாகிஸ்தானுடைய பங்கு என்ன, சீனாவுடைய பங்கு என்ன, அமெரிக்கா இதை ஊக்குவிக்குதா அப்படின்றதெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுறதுன்னா, கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே அவர் புதிய பொருளாதார கொள்கைகளை அங்கே கடைபிடிக்க ஆரம்பித்தாங்க. இவ்வளோ பண்ணியிருக்கும் போது அங்கே வளர்ச்சியும் இருந்திருக்குது. இலங்கை மாதிரி பெரிய அளவில் கஷ்டம் இல்லை. ரெண்டு வருஷமா இலங்கையில் நடந்ததுக்கு இதுக்குமான வித்தியாசம், வளர்ச்சி இருந்திருக்குது, seven point two percent growth இருந்திருக்குது. அவர் புதிய பொருளாதார கொள்கைகளை கடைபிடிக்க ஆரம்பித்து ஒரு பக்கம் வளர்ச்சி வந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து சுகாதாரம் கல்விக்கான உதவித்தொகை கணிசமான அளவு குறைத்தார். ஜாப்லெஸ் குரோத் வந்தது. Seven point two percent G D P இருக்குது. இந்தியாவை விட அதிகமாக பின்னலாடை ஏற்றுமதியில் ஏர்ன் பண்ணுறாங்க. ஆனால் மூணு கோடி இருபது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க.
ஆனா வேலை வாய்ப்பு இல்லை. ஆ
பதினேழு கோடியில் மூணு கோடி இருபது லட்சம், ஆறில் ஒரு ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு வேலை இல்லைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியிலும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ விஷயங்களிலும் அமெரிக்காவோட சொல்ல கேட்காம அவங்க சீனா பக்கம் நகர ஆரம்பிச்சாங்க. ப்ரோ சைனா பாலிசியை அவங்க மெல்ல மெல்லமாக எடுக்க ஆரம்பிச்சாங்க. யாரு? ஷேக் ஹசீனா. இது வந்து அமெரிக்காவுக்கு பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு. அவங்க தொடர்ந்து அமெரிக்கர்களோட எச்சரிக்கையை மீறி மீறி அவங்க சைனா பக்கம் நகர ஆரம்பிச்சாங்க. திரும்ப அடிக்கிற நேரம் வரும்போது அமெரிக்கர்கள் அமெரிக்கா என்ன சொல்லுச்சுன்னா, உங்கள் நாட்டில் சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை, எதிர்கட்சிகளை நீ வந்து ஒடுக்குற, மீடியா சுதந்திரத்தை ஒடுக்குற, நீ பதவி விலகு அப்படியே சொன்னாங்க. அவங்க வந்து நீ விலகி போனே சொன்னாங்க. தனிநபர்கள் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவோட முக்கியமான அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அவங்க கட்சியை சார்ந்தவங்க மேலே அமெரிக்கா தடை விதிச்சுது, சாங்ஷன் அகேன்ஸ்ட் இண்டிவிஜுவல்ஸ். இதெல்லாம் ஏன் வந்ததுன்னா தான் சொல்படி அவங்க கேட்கலன்றது. ஆனால் சொல்லப்பட்ட காரணம் அங்கே கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுது, எதிர்கட்சிகள் ஒடுக்கப்படுகின்றன, அது உண்மை. ஆனால் அதற்காக மட்டும் அமெரிக்கா அதை செய்யலை. அவனுக்கு சார்பாக இருந்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் உதாரணமாக அதை செய்ய மாட்டான், ஏன்னா அவனுக்கு சாதகமாக இருந்தான். லுக், இது ஒரு பக்கம். இன்ட்ரெஸ்டிங்ல இன்னொரு டெவலப்மெண்ட் என்ன நடந்ததுன்னா, கடந்த இந்த ஜனவரியில் இந்த அம்மா எலெக்ட் ஆகி வராங்க. எதிர்கட்சிகள் மொத்தமாக புறக்கணிச்ச தேர்தலில் ஷேக் ஹசீனா ஜெயிச்சு வராங்க. முந்நூறு சீட்டில் இரநூறு சீட் ஜெயிக்கிறாங்க. கம்ப்ளீட்லி எலெக்ஷன் ரிக்டு, மோசடி. பெரும்பாலான பங்களாதேஷ் வாசிகள், எல்லா தரப்பினரும், பத்திரிகைகள், அறிவுஜீவிகள், எல்லா தரப்பிலும் இருக்கக்கூடிய கருத்து என்னன்னா, இந்தியா தான் அந்த தேர்தலை மோசடி தேர்தலை ரிக் பண்ணி நடத்துச்சுன்றது தான் அங்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. லுக், இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா பகைச்சிக்கிட்டாங்க, முழுவதும் அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டாங்க. வெளிப்படையாகவே அமெரிக்கா வந்து அந்த தேர்தல் ப்ராசஸே வந்து மோசடின்னு சொல்லுது, நீங்கள் பதவி விலகுன்னு சொல்கிறாங்க, தடைகளை விதிக்கிறாங்க தனிநபர்கள் மீது, பங்களாதேஷ் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மீது. இந்த அம்மா கேட்கல. சைனாக்கு இந்த அம்மா போகிறாங்க. மூன்று மாதங்கள் முன்பு, மூன்று நான்கு மாதங்கள் முன்னால் இந்த அம்மா சைனாவுக்கு போகிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நான்கு நாட்கள் பயணமாக சீனாவுக்கு போன, மூன்று நாட்கள் பயணமாக சீனாவுக்கு போன ஷேக் ஹசீனா ரெண்டே நாளில் திரும்புகிறாங்க. ஏன்னா சீனர்களும் பங்களா இவங்க மேலே அதிருப்தியாக இருக்காங்க. கூப்பிட்டுட்டு அசிங்கம் பண்ணியிருக்காங்க. விருந்தினராக தங்கள் நாட்டுக்கு அழைத்த ஷேக் ஹசீனாவை உரிய மரியாதை கொடுக்காமல், பேச்சுவார்த்தை நடத்தாமல், முக்கிய தலைவருடன் அவருடைய பேச்சுவார்த்தைகள் இல்லை என்று கையை விரித்து மூன்று நாட்கள் பயணத்தை ஒரு நாள் முன்னாலேயே கட் பண்ணி அவங்கள திரும்ப அனுப்பிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் அமெரிக்காவோட கடுமையான எதிர்ப்பு, ஐரோப்பிய நாடுகளோட எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் இவங்க கிட்ட இவங்க யாரை நம்பி இருந்தாங்களோ அந்த சீனா அவங்கள கைவிட்டுடுச்சு. இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் கடந்த ஐம்பத்து பாகிஸ்தான் கடந்த ஐம்பத்து மூன்று ஆண்டுகளாக கொலவெறியோட அவங்க மேல இருக்கான். ஏன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தானை பிரிச்சு தான் இவங்க கொண்டு வந்தாங்கன்னு. இந்த கலவரத்துக்கு பின்னால பாகிஸ்தானும் அமெரிக்காவோட ஆசீர்வாதமும் இருக்குன்றாங்க. சீனா வந்து இதுல நேரடியாக தலையிடல. இவங்க கடைசியா நம்பி இருந்தது ஒரே ஒரு பார்ட்டி யாருன்னா இந்தியா. நரேந்திர மோடிக்கும் ஷேக் ஹசீனாவுக்கும் தனிப்பட்ட முறையில் ஆஸ் லீடர்ஸ் ஒரு பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. மோடி பிரதம மந்திரி ஆனதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து, இன்ஃபேக்ட் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலேயே அவங்க வராங்க ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் பதினஞ்சு ஆண்டுகளாக ஸ்ட்ரைட்டாக பிரைம் மினிஸ்டராக இருக்காங்க. உலகிலேயே அதிக ஒரு பெண்மணி அதிக நாள் பிரதமராக இருந்தது ஷேக் ஹசீனா தான் கண்டினியூஸாக.
பட் மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டோட மோடியோட அவங்களுக்கு அந்த பர்சனல் ரேப்போ நல்லா இருக்குது. நிறைய முதலீடுகள், இந்தியாவோட முதலீடுகள் அங்கே இருக்கின்றன. இரநூறு ரெண்டாயிரம் மெகாவாட்டுக்கு மேலே நம்முடைய மின்சாரம் அங்கே போய் கொண்டிருக்கிறது. எல்லாரையும் இந்த அம்மா பகைச்சது இந்தியாவை நம்பி பகைச்சாங்க. பட் அங்கே எல்லாமே கையை மீறி போனோடனே, அதெல்லாத்தையும் விட முக்கியமாக அவங்க தேர்தல்களை முறையாக நடத்தியிருந்தா, எதிர்கட்சிகளுக்கு உரிய ஸ்பேஸ் கொடுத்துருந்தா, இவங்க தேர்தலில் தோத்துருந்தா கூட ஒரு எதிர்கட்சியாக கண்ணியமாக உள்ள இருந்திருக்கலாம். ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்தியாவில் பிரதமர்கள் மாறுறாங்க. யாருமே நாட்டை விட்டு ஓடல. ஏன் இந்த அம்மா ஓடி வராங்க? ஏன்னா இவங்க எதிர்கட்சிகள் குரல் வலையை நெரித்தார்கள். ப்ரோ சைனா பாலிசி எடுத்து அமெரிக்காவை பகைச்சாங்க. ஆனால் சைனாவும் அவங்கள கைவிட்டுடுச்சு.
ஆனால் எல்லை எல்லையை வந்து அவங்க சைனா கூட தானே பகிர்ந்துக்கிறாங்க.
சைனாவோடையும் இருக்காங்க அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து பொருளாதார எல்லை பிரச்சனையில பெரிய அளவில் அவங்களுக்கு சைனாவோடலாம் பிரச்சனை கிடையாதுங்க. அவங்களோட உள் விவகாரங்கள்ல அவங்க ப்ரோ சைனீஸ் லைன் எடுத்தது அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கியிருக்கு. அன்யூஷுவலான கோபம். இத்தனைக்கு இந்த அம்மாவோட விசாவை அவன் ரத்து பண்ணியிருக்கான். ஷேக் ஹசீனாவோட விசாவை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஷேக் ஹசீனா பையன் அமெரிக்கால தான் செட்டில் ஆயிருக்காரு. அதே மாதிரி இங்கிலாந்துல போய் அவங்க செட்டில் ஆவாங்க. நீங்கள் அன்னைக்கு திங்கக்கிழமை நமக்கு வந்த செய்தி வந்து லண்டனுக்கு போகிற என் ரூட்ல இங்கே வந்திருக்காங்க, இந்தியாவில் ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடுவாங்கன்னாங்க. ஷேக் ஹசீனாவோட தங்கை பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஹோல்டர். அவருடைய மகள் யார்? ஷேக் ஹசீனாவுடைய தங்கையோட மகள் இப்போ எலெக்ஷன்ல லேபர் பார்ட்டி எம்பி. ஷேக் ஹசீனாவோட மகள் வந்து டெல்லியில WHO உலக சுகாதார நிறுவனத்தோட சவுத் ஏஷியன் பிரசிடென்ட்டாக இருக்காங்க. நம்ம சௌமியா சுவாமிநாதன், எம் எஸ் சுவாமிநாதன் டாக்டருக்கும் இவங்களுக்கும் தான் தேர்தல் நடந்தது. அதில் அவங்க ஜெயிச்சாங்க, ஷேக் ஹசீனா ஜெயிச்சாங்க. அதுக்கு இன்டைரக்டாக மோடி கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு கூட தகவல்கள் உண்டு. ஸோ மோடி கவர்மெண்ட் ரொம்ப அதீதமாக தான் கடந்த பல ஆண்டுகளாக, பத்து ஆண்டுகளாக, குறிப்பாக மோடி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு வந்து நிறைய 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 சலுகைகளை கொடுத்துருக்காங்க. நிறைய முதலீடுகள் போயிருக்குது. அவங்க இதை நம்பி தான் எல்லாரையும் பகைச்சாங்க. இன்றைக்கி அவங்க தஞ்சம் புகுந்திருக்கிறார் இந்தியாவில். பட் நீண்ட நாள் அவங்க இந்தியாவில் தங்க முடியாது.
ஆனால் இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னன்னு வெளிப்படையா இன்னும் சொல்லலையே.
இந்தியா இது வரைக்கும் அதை அனௌன்ஸே பண்ணலையே, சொல்லலை.
ஆ சொல்லலையே.
ஏன்னா இந்தியா வந்து ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமையில இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அங்கே வந்து ஆன்டி இந்தியா ஃபீலிங் தலைவிரிச்சு ஆடுது. ஏன்னா இவங்க அவங்க உள்நாட்டுக்குள்ளே பண்ண அட்டூழியங்கள் இருக்கு இல்லையா, எதிர்கட்சிகளை மொத்தமாக குரல் வலையை நெரிச்சது, மீடியாவை க்ரஷ் பண்ணது, டிஜிட்டல் பில்லுன்னு டூ தௌசண்ட் எயிட்டீனில் கொண்டு வந்து எழுதுறவன் பேசுகிறவன் மேலெல்லாம் கேஸை போட்டு ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டிருக்காங்க, சிறைகளில் தள்ளப்பட்டிருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுகிறவனெல்லாம் தேச துரோகின்னு சொல்கிறது. பதவி விலகிறதுக்கு முதல் நாள் கூட இந்த அம்மா இந்த இவங்கெல்லாம் டெரரிஸ்ட், இவங்களை சுட்டுக் கொல்லுங்கன்னு ஆர்டர் போட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அந்த லேடி. பட் இந்தியா வந்து இந்த இந்தியாவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய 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 சவால். நான் அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு கூட இன்னைக்கு ஈவினிங் புதிய தலைமுறையில் பேசும்போது சொன்னதான், மோடி இது வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறதுன்னா ஃபெலிக்ஸ், இது வந்து this is the biggest foreign policy challenge for Modi government. Modi பத்தாண்டுகள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து மோடி அரசு சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய வெளியுறவுத்துறை சவால் இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து இப்போ ஒரு பாகிஸ்தான் ஆதரவு அரசு வருவது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. சீனாவும் பாகிஸ்தானும் அங்கே கை கோத்துக்கிறாங்க. அமெரிக்கா வந்து வேடிக்கை பார்க்க போகிறான்.
நமக்கு வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஃபெலிக்ஸ், நாலாயிரம் கிலோமீட்டர் பார்டர் இருக்குது நமக்கு. சரியாக சொல்கிறோம்னா நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் பார்டர் நமக்கும் பங்களாதேஷ்க்கும் இருக்குது. நாலு வடகிழக்கு மாநிலங்கள் பார்டரில் அங்கே மாட்டிக்கிட்டு இருக்குது. அசாம், திரிபுரா, மிசோராம், மேகாலயா. நம்முடைய முதலீடுகள் கணிசமான அளவுக்கு அங்கே இருக்குது. ஸோ நம் வெஸ்ட் பெங்காலுக்கும் பங்களாதேஷுக்குமான உறவு என்னன்றது எல்லாருக்குமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். தொப்புள் கொடி உறவு. அதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நமக்கு மேற்கில் வெஸ்ட்டில் காஷ்மீரில் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. காஷ்மீரில் இருக்க பிரச்சனை ஜம்முக்கும் வந்திருக்குது. முந்நூற்றி எழுபது நீக்கி ஒன்று நிலைமை மு முன்னேறல. எலெக்ஷன் நடத்தி பத்து வருஷம் ஆகுது. செப்டம்பர் முப்பதுக்குள்ளே எலெக்ஷன் நடத்தணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஒரு வருஷம் ஆக போகுது. செப்டம்பருக்குள்ளே எலெக்ஷன் நடத்துறதுக்கு எந்த அறிகுறியுமே இல்லை. ஸோ அந்த பக்கம் நமக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது மேற்கில். கிழக்கில், வடகிழக்கு கிழக்கில் பங்களாதேஷில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக நமக்கு ஆதரவான ஒரு கவர்மெண்ட் இருந்தது. இன்றைக்கி அது இல்லை. இந்தியாவுக்கு எதிரான உணர்வு வந்து அங்கே தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குது. ஆன்டி இந்தியா ஃபீலிங் வந்து உச்சத்தில் இருக்குது. அது காரணம் அங்கே உள்ள ஷேக் ஹசீனா பண்ண அட்டூழியங்களுக்கு மோடி கவர்மெண்ட் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளால் வந்து இப்போ நீங்கள் எப்படி இதை புரிஞ்சுக்கணுன்னா வந்து நமக்கு எல்லா மோடிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக பதவி இருக்கும்போது தென்கிழக்காசிய நாடுகள்லேருந்தெல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு பிரதம மந்திரி பதவியை எல்லாரையும் வர சொன்னார். ராஜபக்ஷ, நவாஸ் ஷெரீஃபு, ஷேக் ஹசீனா எல்லாம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு பாகிஸ்தானோட பிரச்சனை, சீனாவோட பிரச்சனை, ஸ்ரீலங்காவோட பிரச்சனை, நேபாளோட பிரச்சனை, பூட்டானோட பிரச்சனை, மால்தீவ்ஸோட பிரச்சனை, கடைசியாக நமக்கு ரொம்ப உறவாக இருந்தது பங்களாதேஷ். அங்கேயும் இன்னைக்கு கொலாப்ஸ் ஆயிருக்கு. ஸோ இந்தியாவோட பாதுகாப்புக்கு பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கொதிநிலையான அரசியல் மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்று உருவெடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
பங்களாதேஷ் ஒரு இஸ்லாமிய நாடு.
எஸ்,
யாருமே பெரும்பான்மையா இருக்கிற யாருமே வந்து சிறுபான்மையினரை சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பெரும்பான்மையினர் தான் இருக்குது.
கண்டிப்பாக
அப்ப அங்க வந்து இந்து கோயில்களை இடி இடிக்கிறாங்க, கிறிஸ்தவ மத கோயில்களை இடிக்கிறாங்கன்றதெல்லாம் வர்றதை இன்னும் எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப நல்ல கேள்வி. இதை எப்படி பார்க்கணும்னா இப்போ மட்டும் இடிக்கல, அது ஷேக் ஹசீனா பீரியட்லேயே அந்த இடிப்பு ஆரம்பிச்சது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இந்து கோயில்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கொரோனாவில் கொஞ்சம் அடங்கி இருந்தது, பத்தொம்போதுலேயே கொஞ்சம் ஆரம்பிச்சது, இருபதுல அடங்குச்சு, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் இந்து கோயில்கள் அங்கே தாக்கப்படுது. குறிப்பாக இந்த துர்கா பூஜா உங்களுக்கு அடுத்த மாதம் செப்டம்பர் அக்டோபரில் துர்கா பூஜா ரொம்ப ஃபேமஸ் வெஸ்ட் பெங்காலில், கல்கட்டாவில். பங்களாதேஷில் இந்துக்கள் மத்தியில் துர்கா பூஜா ரொம்ப ஃபேமஸ். அங்கே இருக்க காளி கோயில்களில் வந்து பந்தல் போட்டு பத்து நாள் ஃபங்க்ஷன் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட நம்முடைய ஐ மீன் ஹிந்து கோயில்கள் வந்து தகர்க்கப்பட்டன. நல்லா கவனிங்க, ஆஸ்திரேலியாவில், கனடாவில், அமெரிக்காவில், எங்கேயோ ஜிப்ரால்டாரில், எங்கேயோ ஆப்பிரிக்காவில் ஒரு இந்து கோயிலில் எவனா ஒருத்தன் ஒரு கல்லை தூக்கி அடிச்சிட்டான்னா இங்கே அப்படியே பொங்கி எழக்கூடிய சங்க பரிவாரங்களும் ஆர்எஸ்எஸும் மோடியும் அமித்ஷாவும் ஜெய்சங்கரும் இந்து கோயில்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதிகமாக போன ஆண்டு அது தாக்கப்பட்ட பொழுது, தகர்க்கப்பட்ட பொழுது, இந்த துர்கா பூஜா பந்தல்கள் கொளுத்தப்பட்ட பொழுது ஏழு பேர் செத்தே போனாங்க அந்த வன்முறையில். வாயை திறக்கல, வாயை திறக்கல.
இந்து கோயில்கள் தொடர்ச்சியாக அங்கே தாக்கப்பட்ட பொழுது வாயே திறக்கல இவங்க. மாறா இன்னொன்று நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த இந்து கோயில்கள் அங்கே தாக்கப்பட்டப்ப ஷேக் ஹசீனா என்ன பண்ணாங்க, டாக்கால இருந்துட்டு டாக்காலேருந்து முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாக்குதல் நடந்த இடத்துல வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பேசுகிறாங்க. யார்கிட்ட பேசுகிறாங்க தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் கிட்ட. அந்த துர்கா பந்தலில் அந்த பந்தல் போட்டிருக்காங்க துர்கா பூஜாக்கு. வீடியோ ஸ்க்ரீனில் இந்த அம்மா டாக்காலேருந்து அங்கே பேசுகிறாங்க. அது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கும். இந்த தாக்குதல்கள் நடந்த பிறகு பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? முதல்ல என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எல்லா அரசு எல்லாரையும் பாதுகாப்போம், வேறுபாடு கிடையாது, குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், கோயில்களை தகர்ப்பவர்கள், பந்தலில் பூஜை தீ வச்சவனெல்லாம் வந்து கண்டிப்பாக சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை அந்த அம்மா பேசுகிறாங்க. அதே நேரத்தில் இங்குள்ளவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய அண்டை நாட்டில் உள்ள சிறுபான்மையினர் தாக்கப்பட்டால் இங்கு அதனுடைய எதிரொலி இருப்பது தவிர்க்க முடியாது. இது அந்த அம்மாவோட ஸ்பீச். ஏன்னா அப்போ வந்து முஸ்லீம்ஸ்க்கு எதிராக கலவரம் சில இடத்துல இந்தியாவில் நடந்தது. அதை வந்து மறைமுகமாக அவங்க சொன்னாங்க, ஷேக் ஹசீனா, நம்முடைய அண்டை நாட்டில் சிறுபான்மையினர் தாக்கப்பட்டால் அதற்கான எதிர்வினை இங்கு இருப்பது தவிர்க்க முடியாது. இது வந்து பெங்கால் நியூஸ் பேப்பர்ஸ்லேயே பெரிய அளவில் வருது. பெங்காலி நியூஸ் பேப்பர்ஸே எடிட்டோரியல் எழுதி இது தப்புன்றான்.
அப்படி பேசுகிறவரோட மோடி எப்படி நட்புறவு வச்சுக்க முடியும்?
டெலே முடிச்சிடறேன் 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 அதுக்கு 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 தான் நான் வரேன் அதுக்கு தான் வரேன் ப்ளீஸ். டெலிகிராஃப் பத்திரிகையிலையும் அது வருது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடக பெரும்பாலான ஊடகங்கள் மோடி கண்ட்ரோலில் இருக்கிறதால இது எவ்வளோ பெரிய ஒரு செய்தின்ற அளவில் இது எவ்வளோ பெரிய செய்தி. எங்கேயோ எவனோ ஒரு இந்து அடிச்சா இடிச்சுதான் செய்தி வந்தா, ஒரு கோயிலை கல்லை விட்டு எரிஞ்சா கூட பெரிய பிரச்சனை பண்ணுறவங்க. இவ்வளோ நடந்தது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய பேச்சு வந்தது, வாயே திறக்கல. அதிகாரப்பூர்வமாக ஆர்எஸ்எஸ் கிட்டையும் பிஜேபி கிட்டையும் கருத்து கேட்குறாங்க, நோ கமெண்ட்ஸ்ன்றாங்க. இதை ஸ்பெஷல் கன்சிடரேஷனாக பார்க்கணும்னு ஆர்எஸ்எஸ் லீடர் ஒருத்தரே சொல்கிறாரு. இவ்வளவும் நடந்திருக்கு. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இவ்வளோ நடந்தும் ஏன் வந்து மோடி கவர்மெண்ட் அமைதியாக இருந்தது ஷேக் ஹசீனா விஷயத்துலனா, அதுதான் அதுதான் என்னன்னா இந்த பிராந்தியத்தில் எல்லா நாடுகளும் நமக்கு எதிராக நிற்கிறாங்க. பங்களாதேஷில் நம்ம ஹோல்டை நம்ம விட்டுட்டோம்னா, ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஐம்பது வருஷமாக அங்கே நிறைய விஷமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட சிலையெல்லாம் உடைச்சதெல்லாம் வந்து அந்த போராட்டக்காரர்கள் உடைக்கல, ஐஎஸ்ஐயால் தூண்டிவிடப்பட்ட கயவர்கள், சமூக விரோதிகள், இந்தியாவுக்கு எதிரான அயோக்கியர்கள் தான் அதை பண்ணியிருக்காங்க. அவங்க போயிட்டாங்கன்னா, ஷேக் ஹசீனா போயிட்டாங்கன்னா கலிதா ஜியாவோ இராணுவமோ வந்ததுன்னா அவங்க ஆன்டி இந்தியாவாக மாறிடுவாங்க. நமக்கு இன்னும் மோசமாயிடும். ஏற்கனவே நமக்கு சைனாவோட, பாகிஸ்தானோட, ஸ்ரீலங்காவோட, நேபாள் வரைக்கும், மால்தீவ்ஸ் வரைக்கும் பிரச்சனை இருக்குது. இந்த ஒரு கண்ட்ரியவாவது நம்ம குட் புக்ஸில் வைக்கணுன்ட்டு தான் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகமாக நடந்து கூட அதை புறந்தள்ளிட்டு அதை பேசாமல் மோடி மேலே போனார், கடந்து போனார். ரெண்டாவது, இந்தியன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதானி ப்ராஜெக்ட்ஸ்லாம் அங்கே நிறையா இருக்குது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட ரெண்டாவது தாங்க. மெயின் வந்து மற்ற அஞ்சு ஆறு நாடுகள் நம்மை சுற்றி இருக்க நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக இருக்கும் பொழுது இந்த ஒரு நாட்டையும் கைவிட்டுட்டோம்னா மிகப்பெரிய அளவில் நாம் வந்து வெளியுறவுத்துறை சிக்கலுக்கு உள்ளாகும். ஜியோ பொலிட்டிக்கலி நமக்கு வந்து அந்த பாதிப்பு வந்துடும். ஏன்னா சுற்றி இருக்க நாடுகள் எல்லாம் இருக்கிறதால. பார்டர்ஸுங்க நாலாயிரம் கிலோமீட்டர் பார்டர்.
அதனால தான் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் அவங்க பார்வையில் பார்த்தா பொங்கி எழுந்திருக்க வேண்டிய விஷயம் செய்யாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ விஷமத்தனமாக பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையையும் இந்துக்களுக்கு எதிரான கலவரமாக மாற்ற முயற்சி பண்ணுது. இது ரொம்ப அயோக்கியத்தனமானது. அங்கே இந்து கோயில்கள் தகர்க்கப்பட்டதுன்னு தான் சொல்கிறானே ஒழிய, மாணவர்கள் வந்து விடிய விடிய கடந்த நான்கு நாட்களாக இந்து கோயில்களுக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருக்கிறார்கள். பங்களாதேஷ் மாணவர்கள் வெறும் தடியை வச்சுட்டு நிற்கிறாங்க, இளம் பெண்கள் நிற்கிறாங்க, இந்துக்களை நாங்கள் பாதுகாப்போம், இந்த மைனாரிட்டிஸை பாதுகாப்போன்ட்டு. அதை வந்து பெருசுப்படுத்த வேண்டிய அளவுக்கு பிஜேபி பெருசுப்படுத்தலை. மாறா வந்து இது இந்துக்களுக்கு எதிரான போர் அப்படின்னு சொல்லிட்டு விஷமத்தனமாக இதை திசை திருப்ப பார்க்குறாங்க. மோடி இருக்கும்போது இருபத்தி ரெண்டுல நடந்ததை விட இப்போ நடந்ததை விட இருபத்தி ரெண்டுல அதிகமாக நடந்ததுங்க. அப்போ வாயை திறக்கல இவனுங்க. இப்போ இதை வந்து இதில் இன்னொரு அட்வான்டேஜ் ஃபிலிக்ஸ் அவங்களுக்கு பிஜேபிக்கு என்னன்னா, இப்போ நடக்கிற அந்த பிரச்சனையை அது உள்நாட்டு யுத்தங்க, அது சர்வாதிகாரத்துக்கு எதிராக மக்கள் திரண்டு இருக்காங்களே ஒழிய அது இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனை கிடையாது. ஆனால் அது இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனை திசை திருப்பது மூலமாக இங்கே இருக்க முஸ்லீம்ஸுக்கு எதிராக இந்துக்களை ஆர்எஸ்எஸ் வெறிகொள்ள வைக்க முயற்சி பண்ணுது. தேர்தல் தோல்விக்கு பிறகு அந்த அஜெண்டா ரொம்ப வலுவாயிருக்கு. அதனால் இப்போ அந்த பிரச்சனையை இவங்க அஜெண்டாக்கு இவனுங்க பயன்படுத்திக்கிறாங்க.
நீங்க ஜியோ பாலிடிக்ஸ் பத்தி பேசுனீங்க. அகண்ட பாரதம் குறித்து அதிக அளவில் பேசுறது பாஜக தானே
இப்போதெல்லாம் இப்போ எப்படி அமைதியாக இருக்காங்க, இப்போ அதை பேசாமல் இருக்காங்க. எப்படிங்க அகண்ட பாரதம் பேச முடியும்? அகண்ட பாரதம் பேசினா முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகம் பேசுவாங்க.
பேசுனாங்க சார். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்.
அது பேசுறது என்னங்க, வாய் தான் இருக்குல்ல. இப்போ நீங்கள் வந்து அகண்ட பாரதம் பேசுனீங்கன்னா உங்கள் முஸ்லீம் பாப்புலேஷன் வந்து உங்கள் பாப்புலேஷனோட அதிகமாகிடுமே. நீங்கள் கூட்டு பாகிஸ்தானை கூட்டுங்க, பங்களாதேஷை கூட்டுங்க, ஆப்கானிஸ்தானத்தை கூட்டுங்க. புது பார்லிமெண்ட்டில் இந்த முறையில் பங்களாதேஷ் வரைக்கும் இருக்குது. அதை இப்போ அகண்ட பாரதம்லாம் பேசுறதில்ல அவங்க. அது ஏதாவது ஒரு ஹால் மீட்டிங்கில் அவனுங்க பேசிப்பானுங்க. மோடி கவர்மெண்ட்டோட அஜெண்டால அதெல்லாம் கிடையாது. இப்போ இது பெரிய ஃபாரின் பாலிசி சேலஞ்சு. இன்னொன்று விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃபிலிக்ஸ், ஷேக் ஹசீனாவை எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரமாக இந்தியாவிலேருந்து நம்ம வெளியில் அனுப்புகிறோமோ அவ்வளோ தூரம் பங்களாதேஷில் இந்தியாவுக்கு சுமூக நிலை, இந்தியாவுக்கு எதிரான உணர்வுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஷேக் ஹசீனா இங்கே தங்குற நாட்கள் அதிகமாகும் வரை அல்லது தஞ்சம் கொடுத்தாங்க, இந்தியா பொலிட்டிக்கல் அசைலம் கொடுத்தோன்னா கண்டிப்பாக பங்களாதேஷில் இந்தியாவுக்கு எதிரான போக்குகள் ரொம்ப கடினமாக வளரும். இப்போதைக்கு மோடி கவர்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இந்தியாவுக்கு எதிரான அந்த உணர்வு அலைகளை பங்களாதேஷில் கட்டுப்படுத்தணும். இப்போ இன்னைக்கு இரவு வந்து அந்த முகமது யூனிஸ் வந்து தலைவராக பர பிரதமராக பரப்பு பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அது ஒரு ஜஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் தான், எலெக்ஷன் தான் நடத்துறது வரைக்கும், அந்த பீரியட் வரைக்கும். ஏன்னா ராணுவம் வந்து தெளிவாக ஒன்று சொல்லிடுச்சு, அவங்க ஷேக் ஹசீனா வெளியேறணும்னா நான் தான் இன்சார்ஜ்னு ராணுவ தளபதி சொன்னார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, வெகு விரைவில் இங்கே ஒரு சிவிலியன் அரசாங்கம் அமையும்னாரு. இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு அரசு வருது அங்கே. அது ஒரு மூன்றுலேருந்து நான்கு மாத காலத்துக்குள்ள தேர்தல்களை நடத்தி ஆட்சியை ஒப்படைச்சிட்டு யூனிஸ் வெளியேறிடுவார். இந்தியா வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்கு எதிரான அந்த உணர்வுகளை குறைப்பதற்கு பங்களாதேஷோட எங்கேஜ் பண்ணணும். ஷேக் ஹசீனாவை அவருடைய அவரை மட்டுமே இன்னைக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதால இந்தியாவுக்கு எந்த லாபமும் கிடையாது. முடிஞ்சு போச்சு, அவங்க நாட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
யாரோட இந்தியா அங்கே பேச போகுது? இப்போ யூனிஸ் வந்தோன்னா யூனிஸோட இந்தியா பேசி தான் ஆகணும். இந்தியா பேசலைன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் சேலஞ்சாக தான் வரும். மறந்துடாதீங்க, நம்முடைய முதலீடுகளும் பெரிய அளவில் அங்கே இருக்குது. அதை விட முக்கியம், நாலாயிரம் கிலோமீட்டர் பார்டர் நமக்கு இருக்குது அவங்களோட.
நன்றி சார், நன்றி.
வணக்கம்.